உக்ரைன் ரஷ்யா இரு நாடுகளுக்கிடையே வந்து கடந்த 3 வருஷமா சண்டை நடந்துட்டே இருக்கு. இதை 24 மணி நேரத்தில் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொன்னார். இதுவரையிலும் 2 முறை துருக்கியில் உள்ள இஸ்தான்புல் நகரில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் உடன்பாடு ஏற்படவில்லை. ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாருன்னா, நான் சீஸ்ஃபயரை விரும்புகிறேன், உடனடியாக அன்கண்டிஷனல் சீஸ்ஃபயர், எந்த விதமான நிபந்தனைகளும் இல்லாத ஒரு தற்காலிக அமைதி ஒப்பந்தம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி சொல்றாரு. ஆனால் விளாடிமிர் புதின் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து சீஸ்ஃபயருக்கு ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றார். அப்படி ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் 4 பகுதியில் எனக்கு தரணும், உக்ரைனுடைய 4 ப்ராவின்சஸ். அது என்னன்னா, ஒன்று வந்து லுஹான்ஸ்க், அடுத்து டோனட்ஸ்க், மூன்றாவது ஜெப்ரோசியா, நான்காவது கெர்சான். இந்த 4 ப்ராவின்சஸையும் ரஷ்யாட்ட கொடுத்தீங்கன்னா நான் உடனடியாக இந்த போரை நிறுத்துகிறேன் அப்படின்னு சொல்றார். யூரோப்பிய நாடுகள் எல்லாமே உக்ரைன் பக்கம் இருக்கு. அதே சமயத்தில் அமெரிக்கா வந்து ஏற்கனவே உக்ரைனோட ஒரு உடன்பாடு ஏற்படுத்தி இருக்கிறது, மினரல்ஸ் அக்ரிமெண்ட். அதற்கு பின்னாலும் பயங்கரமான தாக்குதலை வந்து ரஷ்யா நடத்திட்டு இருக்கு. உதாரணமாக 3 நாளுக்கு முன்பு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் புட்டினோட தொலைபேசியில் வந்து பேசினார், எப்படியாவது அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்று. இந்த 2 மணி நேரம் பேசிட்டு அடுத்த நாளே பயங்கரமான ஒரு ட்ரோன்ஸ் தாக்குதலை, இதுவரையிலும் இந்த 3 வருஷமும் சந்திக்காத ஒரு தாக்குதலை உக்ரைனுடைய தலைநகர் கீவ் அங்கே வந்து ட்ரோன் மிசைல்ஸ், பேலிஸ்டிக் மிசைல்ஸ் இதை வச்சு அடித்து அந்த கீவே வந்து ஒரு மாதிரி சின்ன பின்னப்படுத்தி விட்டார். அதுக்கு வந்து ஜெலன்ஸ்கி என்ன சொன்னார்னா, அமெரிக்கா அமைதியாக இருப்பதால் தான் இந்த விளாடிமிர் புட்டின் அவர்கள் இவ்வளவு தூரம் எங்களை தாக்கி கொண்டிருக்கார் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே மாதிரி மேற்கத்திய நாடுகளும் அப்படித்தான் சொல்லுச்சு. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு நாளைக்கு பின்னாடி என்ன ரியாக்ஷன்னா இந்த அட்டாக்கு, புட்டின் is Crazy அப்படிங்கிறார். கிரேசின்னா என்ன? புட்டின் ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறார், பல உயிர்கள் போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ட்ரூத் சோசியல்ல அவர் வந்து எழுதியிருக்கார். ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த இடத்துல நான் இல்லாம வேற ஏதாவது ஒரு பிரசிடென்ட் இருந்திருந்தா நிலைமையே வேற, தீயோட விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ரஷ்யாவோட ரியாக்ஷன் அப்படின்னு சொன்னா என்ன ரியாக்ஷன் வரப்போது, 3வது வேர்ல்டு வாருக்கு வித்துட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் பொறுமை இழந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ருஷ்யா வந்து அதை பற்றிலாம் கவலையப்பட்ட மாதிரி தெரியல. சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை கூட வந்து உலகத் தலைவர்கள்லாம் பங்கேற்றார்கள், உங்களுக்கு தெரியும். விக்டரி டே அப்படின்னு சொல்லி நாசி ஜெர்மனியை தோற்கடித்த நாள் தான் விக்டரி டே, வெற்றி நாள். அதற்கு வந்து ரஷ்யன் அதிபர் இப்படியெல்லாம் பல்வேறு நாட்டு தலைவர்கள் வந்து அந்த கூட்டத்தில் கலந்துட்டாங்க. ஆனால் மேற்கத்திய நாடுகளோ அமெரிக்காவோ இதில் கலந்து கொள்ளவில்லை. இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை வந்து நேற்றைய முன்தினம் ரஷ்யா நடத்தி இருக்கிறது. இதுவரையிலும் மிக பலத்தமான சேதம் வந்து உக்ரைனுக்கு ஏற்பட்டிருக்கிறது. உக்ரைன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மி சோல்ஜர்ஸ் கிடையாது, அந்த ரெக்ரூட் பண்ணுறதுக்கு இளைஞர்கள் கிடையாது. ஏற்கனவே பல லட்சக்கணக்கான மக்கள் குடிபெயர்ந்து விட்டார்கள். இருக்கின்ற இளைஞர்களும் ஆர்மியில் வந்து ரெக்ரூட் பண்ணி அவர்கள் ஃப்ரண்ட் லைன் சொல்லக்கூடிய அந்த பகுதியில் வந்து இருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாமே ஏற்கனவே தெரியும், இந்த குர்ஸ்க் அப்படிங்கிற பகுதியில் வந்து உக்ரைன் ஆக்கிரமித்திருந்தார்கள். அது ரஷ்ய பகுதி. அதை மீண்டும் மீட்டெடுத்து அங்கே போய் ரஷ்யன் அதிபர் புட்டின் விசிட் பண்ணி அந்த ஃபோட்டோ ஆப்டிக்ஸ் எல்லாம் காட்டியிருந்தார்.
இப்போ இன்னைக்கு என்ன ஒரு ரீசன்ட் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொன்னால், ஜெர்மன் அதிபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுவரையிலும் நாங்கள் வந்து கொடுத்த ஆயுதங்களுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுருந்தோம். இந்த மிசைல் ரஷ்யாவினுடைய உள்நாட்டுக்குள்ளே போய் தாக்கக்கூடாது, ஆக்கிரமித்த பகுதியில் உள்ள இராணுவ நிலைகளை தான் வந்து தாக்குவதற்கு நாங்கள் கொடுத்த ஆயுதங்கள் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்று அந்த நிலைப்பாடு மாற்றப்பட்டு விட்டது. இந்த மிசைல்ஸை வச்சு அவங்க மாஸ்கோவில் இருக்கிற ஆர்மி இன்ஸ்டாலேஷன்ஸ் அதை கூட அவர்கள் தகர்க்க முடியும், தாக்க முடியும், அதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிட்டாங்க. அதற்கு ரஷ்யா என்ன சொல்லியிருக்குன்னா, இது வந்து கிளியர் எஸ்கலேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மீண்டும் போரை தீவிரப்படுத்துவதற்கான முயற்சியே தவிர இது போரை நிறுத்த வேண்டும் என்பதற்காக இந்த மேற்கத்திய நாடுகள் செய்யலை அப்படின்னு சொல்லி புட்டின் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த புட்டின் தான் வார் வேண்டும் வேண்டும் சொல்லிட்டு இருக்காரு. ஏன் அப்படி சொல்றாருன்னா, உக்ரைன் ஒரு பலவீனமான நிலையில் இருக்கு, அவர்களால் எதிர்த்து போராடுவதற்கு திண்டாடி திணறி கொண்டிருக்கின்றார்கள். இதனால் நமக்கு எதுக்கு வந்து சீஸ்ஃபயர், இந்த அமைதி ஒப்பந்தத்தை நாம் ஏன் மேற்கொள்ள வேண்டும்? அந்த 4 பகுதிகளையும் முழுமையாக கைப்பற்றிய பின்புதான் நான் சீஸ்ஃபயருக்கு ஒத்து வருவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த வருடம் 5 மாதங்களில் மட்டும் கிட்டத்தட்ட 1,70,000 ரஷ்ய வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உக்ரைனை சேர்ந்த 30,000 நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த 3 வருடங்களாக 2 நாடுகளிலும் ஒட்டுமொத்தமாக 15 லட்சம் வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. 2 நாட்டு தலைவர்கள் அவர்களுக்கிடையே உள்ள ஒரு வேறுபாடு, கருத்து வேறுபாடு, geo political and strategic interest, யார் டாமினேட் பண்ணுறது, இது போன்ற எண்ணங்களின் விளைவாகத்தான் இந்த மாதிரியான ஒரு சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. புட்டினை பொறுத்தளவில் உக்ரைன் ஒரு நேட்டோ கண்ட்ரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் எங்கள் வாயிற்கதவு வரை இந்த நேட்டோ கண்ட்ரி வந்துவிட்டதாக அர்த்தம். அதனால் எங்களுடைய உள்நாட்டு பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல். அதனால் உக்ரைனை இந்த நேட்டோ நாடுகள் அணியில் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு நிபந்தனை. அதனால தான் வந்து ஒரு பஃபர் ஜோன் என்னன்னு சொல்லி இப்போ வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கு இடையே வந்து ஒரு பஃபர் ஜோன், யாரும் போய் தாக்க முடியாது. இந்த பஃபர் ஜோனில் வந்து அமைதிப்படையை நிறுத்தணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணமாக இருக்கலாம். ஆனால் யூரோப்பியன் நேஷன்ஸ், அந்த மேற்கத்திய நாடுகள் சொல்லக்கூடிய அந்த நாடுகள் எல்லாமே ஓரணியில் இருக்கின்றன. ஒரே ஒரு நாடு மட்டும்தான் நேட்டோ கண்ட்ரி ரஷ்யாவை ஆதரிச்சிட்ருக்கு. மற்ற எல்லா நாடுகளும் ரஷ்யாவினுடைய எதிர்ப்பணியில் தான் இருக்குது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன சொன்னார்னா, நான் விளாடிமிர் புட்டின் அவர்களை நேரடியாக சந்திக்க தயாராக இருக்கிறேன். அவர் துருக்கியில் உள்ள இஸ்தான்புலுக்கு வரட்டும், நானும் வர்றேன், அங்கே 2 பேரும் சந்திப்போம் அப்படின்னாரு. ஆனால் புட்டின் அவர்கள் தன்னுடைய டெலிகேஷன், அதுவும் வந்து ஒரு சாதாரண நிலையில் உள்ள அதிகாரிகள் தான் அனுப்பிச்சார். ஏன்னா புட்டின் அவர்களுக்கு ஒரு ஈகோ. இப்போ அவர் ஒரு மிகப்பெரிய நாட்டினுடைய பிரசிடென்ட், உக்ரைன் அப்படிங்கிறது ஒரு குட்டி நாடு. ஒரு காலத்தில் சோவியத் ருஷ்யாவோட இருந்த ஒரு ப்ராவின்ஸ். அதனுடைய பிரசிடெண்ட்டை எப்படி நான் வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ உதாரணமாக நம்முடைய பிரைம் மினிஸ்டர்காரன்னு வச்சுக்கோங்களேன், புரோட்டோகால் படி நம்முடைய பிரைம் மினிஸ்டர் பாகிஸ்தானில் இருக்கிற ஒரு ஃபாரின் மினிஸ்டர் எப்படி சந்திக்க முடியும்? முடியாது. ஏன்னா வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு ப்ராவின்ஸாக இருந்துச்சு இந்தியாவில். அப்படி ஒரு சூழ்நிலை ஒரு மிகப்பெரிய நாட்டினுடைய அதிபர், ஏற்கனவே தனக்கு கீழ் பணிபுரிந்த ஒரு நபர் இப்பொழுது நாட்டினுடைய அதிபராகிவிட்டதால் அவரை சந்திப்பதற்கு தயாராக நான் இல்லை என்பதைத்தான் அவர் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தான் அந்த இஸ்தான்புலுக்கு நான் வர முடியாது என்று சொன்னதன் மூலமாக நிரூபித்துள்ளார். இரண்டு தலைவர்களுக்குள்ள ஒரு ஈகோவோ அல்லது so called geo political interest or strategic interest or political interest, இதனால் மோதிக்கொள்வது யார்? இந்த இரண்டு தலைவர்களும் நேரடியாக போய் வந்து வாங்க நம்ம ரெண்டு பேரும் குத்து சண்டை போட்டு ஜெயிச்சிருவோம், யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு நாட்டை கொடுத்துருவோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இவங்க வந்து தன்னுடைய சோல்ஜர்ஸ், அப்பாவி ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இவர்களுடைய உயிர் போகின்றது. லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த ரெண்டு நாட்டு தலைவர்களும் அவங்க அவங்களுடைய பேலஸில் உட்காந்துட்டு எல்லா வசதிகளோடு இருக்கின்றார்கள். இந்த சஃபரிங்ஸ் என்று சொல்லக்கூடிய அனைத்து கஷ்ட நஷ்டங்களையும் தாங்கி கொண்டிருப்பது முப்படைகளே இருக்கின்ற வீரர்கள், தளபதிகள் மற்றும் பொதுமக்கள். வேணால் லீடர்ஸ்க்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இருக்கலாம். ஆனால் அந்த களத்திலும் தளத்திலும் நின்று போரிடுவது யார் என்று சொன்னால் சாதாரண ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த வீரர்கள்தான். அவர்கள்தான் நாட்டை காப்பாற்றுகின்றவர்கள். அவர்களை பாராட்ட வேண்டும். அதே சமயத்தில் அவருடைய உயிர் போகக்கூடாது. இதற்காக விளாடிமிர் புட்டின் இதுவரை ஆக்கிரமித்த பகுதிகளை எடுத்துக்கொண்டு ஒரு அமைதி உடன்பாட்டிற்கு வந்தால் அது எல்லோருக்கும் நல்லது. ஏற்கனவே ரஷ்யா வந்து பொருளாதார ரீதியில் மிகவும் பின்தங்கிய நிலையில் சென்று கொண்டிருக்கிறது. அது வந்து ஒரு வார் எக்கானமி அப்படிங்கிற ஒரு நிலைமையில் தான் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இப்படியே போர் நீடித்தால் நிச்சயமாக ரஷ்யாவில் இருக்கிற மக்கள் தான் பாதிக்கப்படுவார்கள். எனவே இதை உணர்ந்து கொண்டு அமெரிக்க குடியரசுத் தலைவர் இன்னும் உறுதியான ஒரு மனப்பான்மையுடன் விளாடிமிர் புட்டின் அவர்களை அணுகி அவரை சம்மதிக்க வைக்க முடியும். இது நடக்கும் என்று நம்புவோம்.